கோவையில் my we three ads நிறுவன உரிமையாளர் உட்பட அவரோடு வந்த எழுபது பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு புகார் அளிப்பதற்காக முன்பு எழுபது பேருடன் my we three ads நிறுவன உரிமையாளர் சக்தி ஆனந்த் வந்த நிலையில் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விவரங்களை வழங்க எமது செய்தியாளர் தென்னிலவன் இணைகிறார். தென்னிலவன், தற்போது எழுபது பேர் உட்பட உரிமையாளரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. விவரங்கள் என்ன?
நிச்சயமாக, அதாவது கோவையில் செயல்பட்டு வரும் my we three ads என்ற நிறுவனம் வந்து மோசடியில் ஈடுபட்டதாக கோவை மாநகர குற்றப்பிரிவு போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. இதனிடையே கடந்த வாரம் வந்து அவரையும் நேரு நேரடியாக அழைத்து இங்க காவல் ஆணையர் அலுவலகத்துல வச்சு விசாரணை நடத்திய நிலையில இன்றைய தினம் பாத்தீங்கன்னா அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் சக்தி ஆனந்தன் உள்ளிட்ட அந்த அந்த நிறுவனத்தை சேர்ந்த சுமார் எழுபதற்கும் மேற்பட்டோர் இங்கு வந்து காவல் ஆணையரை சந்தித்து, அதாவது தங்களை பற்றி, அதாவது தங்களது உரிமை, அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் மற்றும் தங்கள் நிறுவனத்தை பற்றி அவதூறான கருத்துக்களை வந்து சமூக வலைதளங்கள்ல பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மனு அளிக்க வந்தாங்க. இருப்பினும் இன்றைய தினம் பாத்தீங்கன்னா மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்துல வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற காரணத்தினால இன்று வந்து அவரை சந்திக்க முடியாது என்றும், அதாவது அடுத்த அதாவது திங்கட்கிழமை வந்து நேரில் நேரில் வந்து மனு கொடுக்க வேண்டும் என போலீஸ் தரப்பில் கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா உடனடியாக காவல் ஆணையர் சந்தித்து மனு அளிக்க வேண்டும் என வலியுறுத்தி சக்தி ஆனந்தன் உள்ளிட்ட எழுபது பேர் வந்து காவல் ஆணையர் அலுவலகத்திலேயே அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். மேலும் மனு கொடுக்காமல் இந்த இடத்தை விட்டு நகர மாட்டோம் என அங்க கோஷங்களை எழுப்பியதால அங்க பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து அங்க பாதுகாப்பு பணியில் இருந்த பந்தயசாலை போலீசார் வந்து உடனடியாக அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் சக்தி ஆனந்தன் உள்ளிட்ட எழுபது பேரையும் கைது செய்து அருகாமையில் இருக்கக்கூடிய திருமண மண்டபத்துல அடைச்சிருக்காங்க. ஏற்கனவே இவர்கள் மனு அளிக்க காலையில் வந்த போதே வந்து இங்க இருக்க போலீசார் எச்சரித்தாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட மனு அளிக்கிறதுக்கு வந்து கூடுதலாக, அதாவது ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வர வேண்டாம், ஒரு பத்து பேர் மட்டும் உள்ள சென்று மனு அளிச்சா போதும்னு தெரிவிச்சிருந்தாங்க. இருப்பினும் அந்த நிர்வாகிகளை வந்து தான் அழைக்கவில்லை என்றும் அவர்களா வந்தா வந்தாங்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உரிமையாளர் சத்யானந்தன் வந்து போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தாரு. இந்த நிலையில் தான் தற்போது அந்த மைத்ரி மைவி த்ரீ ஆட்ஸ் நிறுவன உரிமையாளர் சத்யானந்தன் உள்ளிட்ட எழுபது பேரை தற்போது போலீசார் கைது செய்து திருமண மண்டபத்தில் அடைச்சிருக்காங்க.
நன்றி தென்னிலவன், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.